பட்டு?
பூச்சி தாத்தா என்னை தூங்க முடியல.
பூச்சிக்காரன் உன்னை தூங்க விட மாட்டேதா?
என்ன.
ஆ.
என்ன தூக்கிச்சு.
உன்னை தூக்கின்னு போயிடுச்சா?
என்ன தட்டு போட்டு போய் தூக்கிச்சு.
ஆ. உன்னை யார் காப்பாத்தி கூட்டின்னு வந்தது?
தாத்தா.
தாத்தாவா?
அப்பா அம்மா.
அப்பா அம்மாவா?
என்ன
ஆ.
தூங்க முடியலம்மா.
ஏன் ஏன்?
தூங்க முடியல. அதான்.
யாரு?
துது.
அதுதானா?
அது என்ன தூங்க முடியல.
உன்னை தூங்க விடாம என்ன பண்ணுது?
என்ன
அப்படி கத்துதா? பந்தா?
என்ன தொட பட்டுடுமா.
ஆ. உன்னை தொல்லை பண்ணுதாடா?
என்ன தாத்தா சொல்லுதா?
ஆ, சரிடா தங்கம்.
தாத்தா வரட்டும் சொல்லுதா.
சரிடா.
அம்மா, தாத்தா வரட்டும் சொல்லுதா.
சரிடா.
அம்மா, தாத்தா வரட்டும் வரும்.
ம், சரி, சொல்லலாம்டா.
தாத்தா சொல்லு.
ம்.
அம்மா, பூச்சி தாத்தா பாரு. என்ன தூங்க முடியல. டேய், யார் இது போட்டுச்சு?
எதுமா?
யார் இது போச்சு?
அந்த பூச்சிக்காரனை அம்மா பல்லால் பலால் நச்சிடுறேன்.
டேய், என்னது?
அது பூச்சிக்காரன்.
ஆ, பூச்சி தாத்தா இல்ல. அதே நான் தீபாவளிக்கு வரேன்.
ம். அதான்.
அது யார் இது?
எது? இதுவா?
ஆமா.
இது சிக்கா பாப்பா.
சிக்கா பாப்பாவா?
அது அம்மா பொண்ணா?
தாத்தா அம்மா பாப்பா.
நீதான் அம்மா பாப்பாவா?
அம்மா பாப்பா. சித்தப்பா தூங்குதில்ல.
ஆ.
முதல்ல என்ன சித்தப்பா தெரியுமா?
ஆ. ஆஹா.
என்ன முடியாது தூங்குதா முடியாது இல்ல.
அப்படியா?
என்ன பூச்சி தாத்தாவ பலால் பலால் அது சுருட்டு பலால் பலால் அது.
ஆ. பலால் பலால் நச்சினுமா?
அச்சி போட்டு சொன்னு போடு.
ம். சரி.
தொண்ணு.
ம்.
தொண்ணூறு. பாப்பே.
சரிடா பாப்பு. ஆ.
தொண்ணு தொண்ணூறு.
ஏ கொன்னு பூச்சி பாப்பா பேச்சுக்கு இனிமேல் நீ வந்தேன்னு வச்சுக்கோ, பலால் பலால் நச்சிடுவேன். பாப்பாவை ஏன் டிஸ்டர்ப் பண்றியா? தூங்க விட மாட்றியா? ஆ, என்ன நினச்சிட்டு இருக்கே நீ? அச்சு போட்டுருவ அம்மா.
அவன் பூச்சி தாத்தாவ அச்சி போட்டா?
ம். அச்சிட்டேன்டா, பல்லால் பல்லால் நச்சிட்டேன். ஓடி போயிடுச்சுடா, அது வராதா இனிமேல்.
அது வரலாதா?
ம், வராது.
அதாலா அதோ நிக்குது.
நிக்குதா?
நிக்குது.
ஏய் பூச்சிக்காரா, போ, வீட்டை விட்டு வெளியே போ. போ, வீட்டை விட்டு வெளியே போ. போ.
ஏய் போ. தொண்ணு சி போ போ சி. அம்மா அம்மா, என்ன பூச்சி தாத்தா தூங்க முடியல.
உன்னை தூங்க விடாம என்ன பண்ணு?
போடு.
அதான் அம்மா அச்சிட்டேனே.
அச்சிட்டா?
ஆ, பலால் பலால் நச்சிட்டேனே.
வெளியில பூச்சி தாத்தா பூச்சி தாத்தா போ. வேற போ, வேற போ. அம்மா நிக்குது.
நிக்குதா? போ சொல்லு. திட்டுமா.
ஏய் மாட்டோல, அடி மாட்டோல. அம்மா பாருவே.
என்னம்மா பண்ணு?
மாட்டோல நிக்கி.
உன்னை மானம் கெட்டவள்னு கேட்டுச்சா?
நிக்குது.
போ சொல்லு, போ சொல்லு.
போ.
போ.
அம்மா நிக்குது.
போ சொல்லுடா தங்கம்.
போ.
திட்டு.
அம்மா பயமா?
பயமான்னு கேக்குதா?
என்ன பயமா சொல்லுது.
அச்சோ.
என்ன ஆழத்த சொல்லுது.
அச்சோ.
என்ன தேனு வச்சு. ஏய் தாதா, ஏய் போச்சு தாதா. நா யா சாச்சுதா யா நா டி வேணுமா? அடி வேணுமா? உனக்கு அடி வேணுமா? அடி வேணுமா? போச்சு தாதா, அடி வேணுமா? வேன் போச்சு தாக்குது. போச்சு தாதாக்கு அடி வேணும்.
அடி வேணுமாமா?
போச்சு தாதா, அடி வேணுமா? அடி வேணுமா? சித்தாத்தா அடி வேணுமா? அடி வேணுமா? அம்மா அடி வேணுமா? அடி வேணுமா? உங்க கேட்டதா? அடி வேணுமா? அடி வேணுமா? வேணும். அடி வேணுமா? அம்மா, அம்மா, தாத்தா கேக்குது.
சத்தம் கேக்குதா?
கேக்குது.
என்ன சொல்லுது பூச்சிக்காரன்?
பூச்சி தாத்தா தாத்தா கேக்குது.
ஆ?
அம்மா, என்ன பூச்சி தாத்தா தொங்க முடியல.
தூங்க விடல.
சொச்சப்பட்டு.
உன்னை டிஸ்டர்ப்.
அம்மா, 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 அம்மா. No. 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 No.